Happy birthday dear Laxsan தம்பி. Happy.
எங்களுடைய அண்ணாட பிறந்தநாள். அதை தான் அதை நாங்கள் கொஞ்சம் பெருசாக தான் கொண்டாடுறோம். பார்த்தீங்கன்னா அவங்களே இந்த டிவி யார் அனுப்புனா நோர்வேலேருந்து குமார் அண்ணனும் அவங்களோட அக்கா அதாவது ஜெயந்தி அக்காவும் சேர்ந்து தான் இந்த டிவி அனுப்புனவங்க. இது நம்மளை பொடியை நேரிக்கானு அண்ணா நிற்காரு அப்படிங்கிற பாருங்க.
பண்ணீங்க. Happy birthday to wish you happy birthday, God bless you. அப்போ தம்பி வந்து நெல்லிச்சேனை அடி அப்படின்ற இடத்திலிருந்து அம்மா கூட வந்திருக்கின்றார்.
ஹலோ யூடியூப் சேனல் மக்கள், இப்போ நாங்கள் எங்கே ரெண்டு பேசிக்கணுங்கன்னா மட்டக்களப்பு மாவட்டம் வெல்லாவெளி எங்களோட ஊருக்குள்ளாம அது நின்று கொண்டிருக்கோம். இப்போ இன்றைக்கு என்னென்னா எங்களுடைய அண்ணாட பிறந்தநாள். அதை தான் அதை நாங்கள் கொஞ்சம் பெருசாக தான் கொண்டாடுறோம் இந்த கோளுக்குள்ளே. அதை தான் இப்போ பார்க்க போகிறோம். வாங்க போகலாம். இந்த நான் எடுக்கேன்டா என் அண்ணா பிறந்த நாள் இல்லைன்ற வழியா நான் தான் எடுக்கணும். பார்த்தீங்கன்னா அண்ணா நிற்கும் எல்லாரும் போய்த்தாங்க. அதான் இந்த இது நம்மளை பொடியை நேரிக்கானு. இப்போ மேலே போகலாம். அண்ணா நிற்காரு. அண்ணா பார்த்தீங்கன்னா மக்களே, இப்போ அண்ணா கதைகளை ரெண்டா ஆட்கள் வந்து கொண்டிருக்காங்க. அண்ணா கொஞ்சம் வீட்டை போய் தான் இன்னைக்கு கேட்பார். பார்த்தீங்கன்னா அண்ணா கோட் சூட்டெல்லாம் போட்டு அப்படியே நிற்காரு. வாங்க பங்கால போகலாம். பார்த்தீங்கன்னா டெக்கரேஷன்லாம் அப்படிங்கிற பாருங்க. பார்த்தீங்கன்னா மக்களே, நோர்வேலேருந்து குமாரண்ணனும் ஜெயந்தி அக்காவும் ஒரு டிவி தந்து வைக்காங்க பிறந்த நாள் கிஃப்ட்டுக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்தியாவிலேருந்து ஒரு அக்கா உடுப்படுங்கண்டு கொஞ்சம் காசு அனுப்பியிருக்காங்க. அதையும் நாங்கள் இந்த இதில் சொல்லிக்கொள்கிறோம்.
பாட்டு பண்ணீங்க. Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear Laxsan தம்பி, happy birthday to you. Wish you happy birthday, God bless you.
சரி ஓகே, விடு விடுங்க. சரி விடு. ஆ ஆ அண்ணா பிடிச்சி. ஆ ஓ சரி ஓகே. சரியா? இந்த இது வலிக்கிறது என்னடா லட்சம் வந்து இதோட எத்தனை விடுப்பா? நாலா விடுப்பா? அஞ்சு அஞ்சு விடுப்பா எடுத்தது. ஆ ஆ நாலு விடுப்பா.
நாலு உடுப்பு.
பரக்குள்ள வந்து வேற டிஷர்ட் அண்ணா கேக் வெட்டுறதுக்கு இன்னொரு ஷர்ட் வச்சுக்கிறேன்னா அதை எடுத்து கொடுத்து வரேன் சொல். அதோட நேற்று சொல்லியிருந்தேன், ஒரு தம்பி வந்து Laxsan தம்பி தேடி வந்தியாருண்டு. இந்த அண்ணன் தம்பி தான். வாங்க கிட்ட வாங்க தம்பி.
ஓ
ஆ ஓகே. அப்போ தம்பி வந்து நெல்லிச்சேனை அடி அப்படின்ற இடத்துல இருந்து அம்மா கூட எல்லாம் வந்திருக்கின்றார். இவங்க வந்து உங்களுக்குள்ள வந்து ஒவ்வொரு நாளும் பேசிக் கொள்வாங்களா, காய்ச்சி கொள்வாங்களா இந்த Laxsan தம்பி சொன்னார். இப்போ தம்பியும் வந்து கொஞ்சம் அந்த நடக்கிறது கொஞ்சம் எப்படி சொல்ற, கொஞ்சம் கஷ்டப்பட்டு நடப்பார். அந்த கால் கொஞ்சம் பிரச்சனை. என்ன நடந்த தம்பிக்கு? ஆ பிறந்ததுலேருந்து எப்படிதான்?
ஓ
அப்போ நீங்கள் வந்து டிக்டாக் பார்த்து தான் பழக்கமாகனே.
ஓ
ஆ பாருங்க, டிக்டாக் பார்த்து தான் இப்போ பழக்கமாகி இப்போ ஒரு நல்ல ஒரு நண்பர்களாக வந்து இப்போ இவங்க இணைஞ்சிருக்காங்க. இப்போ பிறந்த நாளுக்கு ரெண்டு மூணு நாளைக்கு முதலே வந்து தம்பி வந்துட்டாரு Laxsan தம்பி தேடி. ம் சரி ஓகே, உங்களுடைய நட்பு தொடர வாழ்த்துக்கள். சரி மது, நாங்கள் போயிட்டு வரோம். கேக்கை வெட்டி கொஞ்சம் எல்லாரும் கொடுத்துருவோம். சரியா? நாங்கள் எல்லாரும் செஞ்சுருங்க. போயிட்டு வா, போயிட்டு வரண்ணா.
அம்மா
ஒரு ஒரு சொல்லு, நீ சொல்றது சொல்லு. என்ன காய் மக்களே வேற நம்ம சாப்பிட்டு தான் வந்து குடிச்சா இல்ல இல்ல அந்த புறம் வந்து குடிக்கல.
கொஞ்சம்.
சரியா? இல்ல நான் வந்து குடிக்க.
இப்போ பார்த்தீங்கன்னா மக்களே, இந்த டிவி யார் அனுப்புனண்டா நோர்வேலேருந்து குமார் அண்ணனும் அவங்களோட அக்கா, அதாவது ஜெயந்தி அக்காவும் சேர்ந்து தான் இந்த டிவி அனுப்புனவங்க. அதை தான் அந்த கிஃப்ட் தான் இப்போ நீங்கள் பார்க்குறது.
குமாரன் பாருங்க. குமாரன் ஜெயந்தி thank you so much. அந்த நன்றி வந்து இந்த இந்த தம்பிய இந்த காரியம். இந்த தம்பியாக நன்றி சொல்லுவேன். எல்லாரும் நன்றி. நான் இந்த வீடியோ முடிஞ்சுது. இந்த வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் ஒரு உதவி கொஞ்சம் லட்சம்.